வணக்கம் இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது இந்தியாவின் டேபிள் டென்னிஸ் வீரர் திரு அமல்ராஜ் அவர்கள். இவர் இந்திய அரசின் அர்ஜுனா விருதினை பெற்றிருப்பவர் மற்றும் காமன்வெல்த் போட்டிகளில் இந்தியாவிற்கு வெண்கலம், தங்கம், சில்வர் போன்ற பதக்கங்களையும் மற்றும் வெளிநாடுகளில் நடக்கின்ற டேபிள் டென்னிஸ் போட்டிகளில் இந்தியாவிற்கு பல்வேறு பதக்கங்களை பெற்று தந்திருப்பவர். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார். மரியன்னை அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
அவங்களோட ஃபேஸு, அந்த ஒரு நல்ல ஃபேஸு, அவங்கள பார்த்தாலே ஹெல்ப் பண்ணுற ஒரு பிலீவு, அதுக்கப்புறமா நம்ம அம்மா இடத்துல அவங்கள பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கு,
ம் ம்
அவங்க தான் உலகத்தில் இருக்கிற பேர் பெரியவங்க, அந்த மாதிரி அம்மா இல்லை அந்த மாதிரி பெரியவங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
ஓகே. ஓ, உலகத்திலே அவங்க தான் வந்து பெரியவங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
ம் ம்
நல்லது. மரியன்னையிடம் பிடித்தது ஏதாவது இருக்கா?
அவங்கள பார்த்தாலே நம்ம அம்மா மாதிரி ஒரு ஞாபகம் வரும் நம்மளுக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ஓ ஓ
ஏன்னா அவங்க இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்ம சர்ச்சுக்கு போகும்போது அவங்க பார்க்கும்போது ஒரு தனி ஒரு பிலீவ், ஒரு தனி ஒரு பிலீவு, ஒரு இம்பார்ட்டன்ஸு அவங்களுக்குன்ட்டு, அந்த மாதிரி.
ம். இப்போ மரியன்னைக்கிட்ட நிறைய பேர் வேண்டுதல் செய்வாங்க, பல வரங்களையும் அவங்க பெற்றிருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் வேண்டுதல் செஞ்சு பெற்றுக்கொண்ட வரம் ஏதா இருக்கா?
நான் இந்த டேபிள் டென்னிஸ் ஆடுறதுக்கு முன்னாடி டெய்லியும் சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணுவேன் அவங்கக்கிட்ட.
ஓ
இந்த மாதிரி அந்த அந்த டைமில் இருக்கிற டாப் பிளேயர்ஸு, அந்த சக்ஸஸ்ஃபுல் ஆளுங்க, சக்ஸஸ்ஃபுல் பிளேயர்ஸ்லாம் மைண்டில் இருக்கும். இந்த மாதிரி அவங்ககிட்ட கேட்கும் போது நான் என்னையும் அந்த ஒரு நாளைக்கு இந்த மாதிரி எனக்கு ஸ்ட்ரென்த் கொடுங்க, எனக்கு வின் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்து, ஒரு கான்ஃபிடென்ஸு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுவேன். அப்போ இந்த மாதிரி ஒரு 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 சக்ஸஸ் முதல் மொதல் ஆகும் போதும் அவங்களுக்கு போய் பூசை வச்சு thank பண்ணுறது, thank mass வைக்கிறது, அதுக்கப்புறமா டோர்னமெண்ட் போகிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு போகிறது ஃபாதர்கிட்ட. அந்த மாதிரி லைஃப்பில் ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறமா அப்படி தான் முன்னாடி போகணும்.
ஓ உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு, விளையாட்டில் முன்னேற்றத்திற்கு காரணம் உங்களுடைய ப்ரேயர் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆ
ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் போய் விளையாடுறீங்க.
பல்வேறு வெளிநாட்டு விளையாட்டு வீரர்களை சந்திக்கிறீங்க.
ம்
அவங்கள சந்திக்கும்போது நீங்கள் இந்த மரியன்னை பற்றி, பக்தி பற்றி இது மாதிரி பேசுனது உண்டா?
ம் ம் ஆமாம், நான் போர்ச்சுகல் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அங்கே போய் ட்ரைனிங் பண்ணியிருந்தேன், மேட்சஸ்லாம் ஆடிருந்தேன். அப்போ அந்த டைமு எனக்கு அங்கே இருக்கிற கோச்சஸ்ஸு பிளேயர்ஸு தான் எனக்கு சொன்னாங்க, ஃபாத்திமா சர்ச் அங்கே இருக்குது, அதனால் என்னை அங்கே போக சொன்னாங்க. இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும், அங்கே போய் மாஸ் அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க இயர்லி இயர்லி போயிட்டு வருவாங்க அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது. அதனால் நானும் திரு நானும் அங்கே போகும்போது ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நான் அங்கே போயிட்டு வந்துக்கிறேன் நான். அதான் அதுக்கப்புறமா வீட்லேயும் சொன்னாங்க, இந்த மாதிரி அங்கே போகும்போது அந்த சர்ச்சுக்கு போயிட்டு வான்ட்டு. அப்போ அங்கே போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சர்ச் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த இடமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ஏக்கர் அந்த மாதிரி அவ்வளோ பெரிய இடம்.
ஓ,
அவ்வளோ பெரிய இடம். அந்த இடத்துல நாலஞ்சு சர்ச்சு இருக்குது.
ஓகே.
ஆமாம், ஒரு ஒரு சர்ச்சும் ஒரு ஒரு மாதிரி கட்டியிருப்பாங்க.
ஓ
அந்த மாதிரி மாஸ் நடக்கும், எல்லாருமே ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைம் போகும்போது ரொம்ப நேரம் ரொம்ப காமாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு மாதிரி ஒரு தனி ஸ்ட்ரென்த்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால் ஒரு இன்னும் ஒரு மூணு வாட்டி போயிருப்பேன் அதுக்கப்புறமா.
ஓ மூணு தடவை போர்ச்சுகல் ஃபாத்திமா ஆலயத்துக்கு போயிருக்கீங்க.
ம் ம்
இப்போது உங்களுடைய பதில் வழியாக நீங்கள் மிக சிறந்த மரியனின் பக்தர் அப்படி தான் நான் உங்களை பார்க்குறேன். உங்களை போன்ற இளைஞர்களுக்கு மரியனை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி ஏதாவது இருக்கா?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனு அவங்க ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு போகணும். ஏன்னா நிறைய பேர் சர்ச்சுக்கே போக மாட்றாங்க. அதனால் சர்ச்சுக்கு போகணும் ஃபஸ்ட்டு. அந்த பிலீவ் வேணும் ஃபஸ்ட்டு. அந்த பிலீவு அப்போ தான் ஒரு டிசிப்ளின் வரும் லைஃப்பில். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இருக்கிற ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி தானாகவே த தானாகவே இருந்தது அந்த சிஸ்டமில். நம்ம சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போகணும், நம்ம ஈவினிங் ஆனால் ஈவினிங் ஆனால் மாஸுக்கு போவோம், அந்த மாதிரி நிறைய இருந்தது. ஆனால் இப்போது இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பிலீவ் வரணும், ஆதா மேலே ஒரு பிலீவ் வரணும். இந்த மாதிரி அவங்கவுங்க கெரியரில் எந்த கெரியர் இருந்தாலும் சரி, அந்தந்த கெரியரில் அவங்க இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களோட பிளெஸ்ஸிங் இருந்தால் நம்ம இன்னும் முன்னுக்கு போகலாம் லைஃப்பில், இன்னும் ஒரு நிறைய சக்ஸஸ் கிடைக்கும், டிசிப்ளின்டாக இருப்போம், அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வரணும் எல்லாருக்குமே.
சரிங்க திரு அமல்ராஜ் அவர்களே, இதுவரையிலும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு மரியனை பற்றி பல்வேறு உங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக இனிய இதயங்கள் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Thank you.
இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது இந்தியாவின் டேபிள் டென்னிஸ் வீரர், அர்ஜுனா விருதினை பெற்றவர், காமன்வெல்த் போட்டிகளில் தங்கம், வெண்கலம், சில்வர் போன்ற பதக்கங்களையும் மற்றும் வெளிநாடுகளில் நடைபெறுகின்ற டேபிள் டென்னிஸ் போட்டிகளில் இந்தியாவிற்கு பல்வேறு பதக்கங்களையும் பெற்று தந்தவர். அவரது அனுபவங்கள் நமக்கு சிறந்த பாடமாகவே அமைந்தது. மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.